والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இடம்பெற்று வரக்கூடிய அல் குர்ஆனில் அல்லாஹ்வினால் கூறப்பட்ட அந்த வரலாறுகள், நிகழ்வுகள், சரித்திரங்கள் என்ற அந்த தொடரிலே சென்ற திங்கட்கிழமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய தலைவர் முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை 7 கட்டங்களாக அல்லாஹ் படைத்தான் என்ற விடயங்களை அல்லாஹ் சென்ற வாரம் பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்துவிட்டு அல்லாஹ் சொன்னான், وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً. நபி முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நிச்சயமாக நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் என்று உமது ரப்பு தனது வானவர்களிடம் கூறிய போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூர்த்தியாக படைத்ததற்கு பின்னால் தான் மலக்குமார்களை பார்த்து நான் பூமியில் ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறினான் என்ற கருத்தை அல்லாமா இப்னு ஆஷூர் ரஹ்மஹுல்லா அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது தான் மிகவும் முதன்மைப்படுத்தப்படக்கூடிய கூற்றாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவங்களுக்கு ரூஹ ஊதியதன் பின்னால் தான் இவ்வாறு சொன்னான் என்ற கருத்து தான் முதன்மைப்படுத்தப்படக்கூடிய கருத்தாக இருக்கிறது. மார்க்க அறிஞர்களிடம் இன்னும் ஒரு கருத்தும் இருக்கின்றது. அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னாலே மலக்குமார்களிடம் இவ்வாறு சொன்னான் என்ற கருத்து இன்னும் ஒரு கருத்து இருந்தாலும் முதலாவது சொல்லப்பட்ட அந்த கருத்து தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய முதல் மனிதரை படைத்ததன் பின்னால் அல்லாஹ் மலக்குமார்களை பார்த்து நான் பூமியில ஒரு பிரதிநிதியை ஏற்படுத்தப் போகிறேன் என்று கூறியதுதான் மிகவும் முதன்மைப்படுத்தப்படக்கூடிய ஏற்றமான கருத்தாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை பார்த்து இவ்வாறு கூறிய போது மலக்குமார்கள் கேட்டார்கள், قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاء. வானவர்கள் பூமியில் குழப்பத்தை உண்டாக்கி இரத்தம் சிந்தக்கூடியவர்களையா ஏற்படுத்தப் போகிறாய்? وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ. நாங்கள் உனது திருப்புகழை கொண்டு துதி செய்தும் உன் பரிசுத்தத்தை போற்றியவர்களாகவும் இருக்கிறோம். قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ. நீங்க அறியாதவற்றையெல்லாம் நிச்சயமாக நான் அறிவேன் என்று ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை பார்த்து குறிப்பிட்டது அல்லாஹ் சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் கூறியுள்ளான். இந்த இடத்துல வரக்கூடிய கேள்வி என்னவென்றால், முதலாவது கேள்வி, ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் புதியொரு படைப்பை படைக்கப் போகிறான் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அதாவது மலக்குமார்களிடம் இந்த கருத்தை அல்லாஹ் முன்வைத்தான்? இன்னும் ஒரு வடிவத்தில் இதை சொல்வதாக இருந்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புதிய படைப்பை படைக்கின்ற விடயத்தில் மலக்குமார்களிடம் ஏன் அல்லாஹ் அதாவது கலந்தாலோசனை செய்தான் என்று தான் இந்த கேள்வி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் மிகப்பெரிய அறிவுடையவனாக இருக்கிறான், அவன் தனித்தவனாக இருக்கிறான். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் ஒருவரிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டிய எந்த ஒரு தேவையும் அவனுக்கு கிடையாது. நாம் ஆலோசனை கேட்குமாறு ஏவப்பட்டுள்ளோம், எங்களுடைய விடயங்களை கலந்தாலோசனை செய்து கொள்ளுமாறு நாங்கள் ஏவப்பட்டுள்ளோம். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் எப்பொழுது பூர்த்தியாகின்றான் என்றால் இன்னும் ஒவ்வொரு மனிதனுடைய குறையும் இன்னும் ஒரு மனிதன் மூலம்தான் பூர்த்தி செய்யப்படக்கூடியதாக இருக்கிறது. எனவே நான் உங்களிடத்தில் ஒரு ஆலோசனையை கேட்கும் பொழுது அது எதை அறிவிக்குது என்று சொன்னால், என்னிடத்திலே குறை இருக்கின்றது, நான் நிச்சயமாக உங்களின் பால் அதாவது இந்த ஆலோசனையின் பக்கம் தேவையாக இருக்கிறேன் என்பதை அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஏன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் கனி, தேவையற்றவனாக இருக்கிறான். அல்லாஹ் மலக்குமார்களிடம் அதாவது புதியொரு படைப்பை நான் படைக்கப் போகிறேன் என்று ஏன் அல்லாஹ் அவர்களிடம் ஒரு கருத்தை கேட்க வேண்டும், ஏன் அவர்களுடன் கலந்தாலோசனை செய்ய வேண்டும் என்பது தான் இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களிடம் அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம படைக்கப் போகிறேன் என்று அந்த கருத்தை முன்வைக்காமலும் அவர்களிடம் அதற்கான ஆலோசனையை கேட்காமலும் அல்லாஹ் படைத்திருக்க முடியும். என்றாலும் இதற்கான விடைகள் பலவிதமாக குர்ஆனுடைய வசனங்களுக்கு விரிவுரை செய்யக்கூடிய வியாக்கியானம் செய்யக்கூடிய முஃபஸ்ஸிருங்களால் கூறப்பட்டுள்ளன. அதில் ஒரு கருத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது கருத்து, மலக்குமார்களிடம் அவன் கலந்தாலோசனை செய்தது அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக, அவர்களை கண்ணியப்படுத்துவதற்காக. நாம் ஒரு மனிதனிடம் எங்களுடைய ஒரு விஷயத்தை கூறி அவரிடம் நாம் அதில் மஷூரா கேட்கிறோம், அவரிடம் டிஸ்கஸ் பண்ணுறோம். டிஸ்கஸ் பண்ணும் பொழுதோ இது எதை அறிவிக்குது என்று சொன்னால், உங்களிடத்தில் இந்த மனிதன் ஒரு பெருமதியானவர், இந்த மனிதனுடைய பெருமதி உங்களுடைய உள்ளத்தில் இருப்பதன் காரணத்தினால்தான் நீங்கள் உங்களுடைய ஒரு விடயத்தை பற்றி அவரிடம் கலந்தாலோசனை செய்கிறீர்கள் என்பதை அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களிடம் இந்த விஷயத்தை அவன் கலந்தாலோசனை செய்தது அவர்களை கண்ணியப்படுத்தும் முகமாக இருக்குது என்ற கருத்தை அதாவது குர்ஆனுடைய வசனங்களுக்கு விரிவுரை செய்த முஃபஸ்ஸிருங்களால் இந்த கருத்து கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது ஒரு மிக முக்கியமான ஒரு கருத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களுக்கு அறிவிப்பதற்கு நாடினானாம். அதாவது எல்லா காரியங்களிலும் கலந்தாலோசனை செய்தல் என்பது அது ஷரீஅத், அது மார்க்கமாக்கப்பட்டுள்ளது, ஷரீஅத்தில் உள்ள ஒரு விடயம் என்பதை அறிவிப்பதற்கு அல்லாஹ் நாடினான். ஏதாவது எந்த ஒரு விடயத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அதனை நாம் செய்வதற்கு முன்னால், அந்த காரியத்தில் இறங்குவதற்கு முன்னால் ஆரம்பமாக அது சம்பந்தமாக நாம் கலந்தாலோசனை செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றவர்களிடம், அதாவது தன்னுடைய படைப்புகளிடம் மஷூரா கேட்பதற்கு, அதாவது கலந்தாலோசனை செய்வதை விட்டும் அவன் தேவையற்றவனாக ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மஷூரா எல்லா விடயங்களிலும் கலந்தாலோசனை செய்ய வேண்டும், இது ஷரியத்தில் உள்ள விடயம், மார்க்கமாக்கப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹ் மலக்குமார்களுக்கு அறிவிப்பதற்கு நாடினான் என்ற கருத்தை மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். நாம் பலவீனமானவர்களாக இருக்கிறோம், நாம் அதிக அதாவது அறியாதவை அதிகமாக இருக்குது, நாம் அறிந்ததை விட அறியாதவை மிக அதிகமாக இருப்பதன் காரணத்தினால் நாம் இன்னும் அதாவது ஒவ்வொரு விடயத்திலும் கலந்தாலோசனை செய்வதன் பால் தேவையுடையவர்களாக இருக்கிறோம். எனவே ரப்புல் ஆலமீன் தபாரக வ தஆலா எல்லா விடயங்களும் கலந்தாலோசனை செய்தல் என்பது எங்கள் மீது சுன்னத்தாக்கப்பட்டுள்ளது என்பதை அல்லாஹ் அறிவிப்பதற்கு நாடினான் என்ற கருத்தை மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டுகிறார். இறுதியான கருத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுடைய படைப்பில் இருக்கக்கூடிய மறைவான விஷயங்கள், அதில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களின் பால் மலக்குமார்களுடைய கவனத்தை திருப்புவதற்கு அல்லாஹ் நாடினான். மலக்குமார்கள் புதிய இந்த படைப்பினுடைய வர்ணனைகளை பற்றி அறியாதவர்களாக இருந்தார்கள். அந்த படைப்பினுடைய அந்தஸ்தை அறியாதவர்களாக இருந்தார்கள். அந்த புதிய படைப்பு அல்லாஹ்விடம் அதனுடைய அந்தஸ்தை அறியாதவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புதிய படைப்பினுடைய அந்தஸ்தை அவர்களுக்கு அறிவிப்பதற்கு அல்லாஹ் நாடினான். எனவே சொல்லப்பட்ட இந்த கூற்றுக்களுடைய சுருக்கம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கின்ற விடயத்திலே மலக்குமார்களிடம் கலந்தாலோசனை செய்தல் என்ற இந்த கூற்றுக்களுடைய சுருக்கம், முதலாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சங்கைப்படுத்துவதற்காக இருக்கலாம், அல்லது மலக்குமார்களை சங்கைப்படுத்துவதற்காக இருக்கலாம், அல்லது மஷூரா கலந்தாலோசனை டிஸ்கஸ் பண்ணுவது என்பது இது ஷரீஅத்தில் உள்ள மிக முக்கியமான விடயம் என்பதை அறிவிப்பதற்காக இருக்கலாம், அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புதிய படைப்பில் இருக்கக்கூடிய அந்த மலக்குமார்கள் அறியாத இந்த புதிய படைப்பில் இருக்கக்கூடிய நுட்பத்தின் பால் மலக்குமார்களுடைய மறைந்திருக்கக்கூடிய நுட்பத்தின் பால் மலக்குமார்களுடைய கவனத்தை திருப்புவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாடியிருக்கலாம் என்ற கருத்தை மார்க்க அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். வஇத் கால ரப்புக லில் மலாயிகதி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா. இரண்டாவது மிக முக்கியமான ஒரு விடயம்தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் ஹலீஃபா என்ற ஒரு வார்த்தை அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். ஹலீஃபா வந்தா என்ன? இந்த வார்த்தை எதை அறிவிக்குது? ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹலீஃபா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது? பொதுவாக இந்த ஹலீஃபா என்ற இந்த வார்த்தை நாம் எங்களுடைய பாசையில் நாம் சொல்வதாக இருந்தால், எங்களுக்கு முன்னால் சென்ற ஒருவதற்கு பின்னால் வரக்கூடியவர் அவருடைய இடத்தை அடைக்கக்கூடியவராக இருப்பார். ஒரு மனிதர் இருந்தார், அவருடைய இடத்துக்கு இன்னும் ஒருவர் வந்துவிட்டார். ஒரு நிறுவனத்தில் கம்பெனியில் இருக்கக்கூடிய மேனேஜர் அவர் இல்லாத பொழுது அவருடைய இடத்தில் இன்னும் ஒருவர் இருப்பார். பாடசாலையாக இருக்கலாம், பள்ளி வாயிலாக இருக்கலாம், எல்லா இடத்திலும் தலைவர் இல்லாமல் இருக்கும் பொழுதோ, ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதியாக இருக்கலாம், அவர் இல்லாமல் இருக்கும் பொழுதோ அவருக்கு பின்னால் அவருடைய இடத்தில் இருக்கக்கூடியவருக்கு இந்த வார்த்தை நாம் எங்களுடைய புழக்க பாசையில் சொல்வோம். ஆனால் ஏன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஹலீஃபா என்று பெயர் சூட்டினான் என்பதற்கு மூன்று விதமான கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. முதலாவது கருத்து, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹலீஃபா என்று ஏன் பெயர் சூட்டினான் என்றால், அவர்களுக்கு முன்னால் சென்ற படைப்புகளுக்கு பின்னால் இவர் வந்ததன் காரணத்தினால்தான் அவருக்கு ஹலீஃபா என்று பெயர் சூட்டப்பட்டது. நாங்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த படைப்பு அதனை பற்றி நாம் பிரஸ்தாபம் செய்த பொழுது, கூறிய பொழுதோ நாம் சொன்னோம், காலத்தால் அவர் மூன்றாவது படைப்பு என்று சொன்னோம். காலத்தால் அவர் மூன்றாவது படைப்பு என்று சொன்னோம். ஏன்? அவருக்கு முன்னால் மலக்குமார்கள் என்ற ஒரு படைப்பு முந்திருக்கிறார்கள், ஜின் என்ற ஒரு படைப்பு முந்திருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூன்றாவது படைப்பாக இருக்கிறார். எனவே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்கள் ஜின்களுக்கு பின்னால் இந்த பூமிக்கு வந்தவர். இதனாடிதான் அல்லாஹ் அவருக்கு ஹலீஃபா என்று பெயர் சூட்டியுள்ளான் என்ற ஒரு கருத்து கூறப்பட்டுள்ளது. இரண்டாவது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏன் ஹலீஃபா என்று அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறான் என்றால், மார்க்கறிஞர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய பிள்ளைகள் அவர்களில் ஒருவர் ஒருவருக்கு பின்னால் பரம்பரை ரீதியாக, அதாவது வரக்கூடியவர்கள், ஒருவர் ஒருவருக்கு பின்னால் பரம்பரை ரீதியாக வரக்கூடியவர்கள். இது ஹசனுல் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய கருத்தாக இருக்குது. மனிதனை பொறுத்தவரையில் நீண்ட காலம் இந்த உலகத்தில் வாழ்வான், பிறகு அவர்கள் மரணிப்பார்கள். அதற்கு பின்னால் அந்த பரம்பரை ரீதியாக அவர்களுடைய வம்சாவளியில் தோன்றியவர்கள் ஒருவருக்கு பின்னால் ஒருவர் அவர்களுடைய இடத்தில் வரக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
மூன்றாவது கருத்து, இந்த கருத்து தான் இந்த இடத்தில் கூறுவது எங்களுக்கு மிக பொருத்தமாக இருக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏன் அல்லாஹ் ஹலீஃபா என்று பெயர் சூட்டினான், ஏன் அவருக்கு ஹலீஃபா என்று பெயர் சூட்டப்பட்டதென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டு விடயங்களுக்கு அவரை பிரதிநிதியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார். முதலாவது, அதாவது தீர்ப்பு கொடுக்கின்ற விடயத்தில், நீதம் செலுத்துகின்ற விடயத்தில், அறிவுடைய விடயத்தில், மக்களுக்கிடையே உண்மையை கொண்டு தீர்ப்பு வழங்குகின்ற விடயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவரை இந்த பூமிக்கு பிரதிநிதியாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றான். இரண்டாவது கருத்து தான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் அவரை வசிப்பதற்காக வேண்டி அவருக்கு அல்லாஹ் பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறான். இந்த பூமியில் வசித்தல், இந்த பூமியில் அதாவது விவசாயங்களை உருவாக்குதல். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிட்டதை போல, ஹுவல்லதி அன்ஷஅக்கும் ஃபில் அர்தி வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அவன் தான் இந்த பூமியில் உங்களை உருவாக்கி வஸ்தஅமரக்கும் ஃபீஹா, அதிலே உங்களை வசிக்கவும் செய்தான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் குறிப்பிட்டுள்ளான். எனவே பூமியில் இந்த ஹிலாஃபத் என்று வரக்கூடிய இந்த வசனங்களை ஓதும் பொழுதோ நிச்சயமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிச்சலங்கள், பிள்ளைகள் இந்த பூமியில் தீர்ப்பு கொடுக்கின்ற விடயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறான் என்ற கருத்தை அல்லாமா ஹாஃபிஸ் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹ்மத்துல்லாஹி இந்த அழகான கருத்தை அலாமுல் முவக்கிஈன் அன் ரப்பில் ஆலமீன் என்ற அவர்களுடைய பிரசித்தி பெற்ற நூலிலே அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் அல்லாஹ்வினால் நியமிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வினால் பிரதிநிதியாக பொறுப்பு கொடுக்கப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளார்கள். இந்த கருத்தை தான் சூரா சாத் என்ற அத்தியாயத்தில் வரக்கூடிய அந்த வசனம் அறிவிக்கிறது. யா தாவூது இன்னா ஜஅல்நாக ஹலீஃபத்தன் ஃபில் அர்த். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, நிச்சயமாக நாம் உம்மை பூமியில் நம்முடைய பிரதிநிதியாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளான். இந்த இடத்தில் இந்த பிரதிநிதியுடைய வகை என்ன? தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இந்த பூமியில் நம்முடைய பிரதிநிதியாக ஆக்கினோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டுள்ளானே, இந்த ஹிலாஃபத், இந்த பிரதிநிதியுடைய இந்த ஹிலாஃபத்துடைய வகை என்ன? இந்த ஹிலாஃபத் என்ன வகை என்றால், அதாவது ஹுக்குமுடைய வகை, தீர்ப்பு கொடுத்தல். இது அல்லாஹுடைய நியமிக்கப்பட்ட இந்த ஹிலாஃபத் ஹுக்குமுடைய விடயத்தில் ஹிலாஃபத் கொடுக்கப்பட்டுள்ளது அவருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல அது தெளிவாக குறிப்பிட்டுள்ளான். ஃபஹ்கும் பைனன் நாசி பில் ஹக், எனவே நீர் மனிதர்களுக்கிடையே உண்மையை கொண்டு தீர்ப்பு வழங்குவீராக. வலா தத்தபிஇல் ஹவா ஃபயுதில்லக அன் சபீலில்லாஹ், மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம். அப்படி பின்பற்றும் பொழுது அது உம்மை அல்லாஹ்வின் பாதையை விட்டும் வழி தவறச் செய்துவிடும். இன்னல்லதீன யதில்லூன அன் சபீலில்லா, யார் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் வழி தவறுவார்களோ லஹும் அதாபுன் ஷதீத், அவங்களுக்கு கடுமையான வேதனை இருக்குது என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்டுள்ளான். எனவே இந்த இடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் அல்லாஹ் எங்களை பிரதிநிதியாக ஆக்கியிருப்பதே என்ன விடயங்களுக்காக வேண்டி என்று சொன்னால், நாம் பொதுவாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் பொழுது என்ன சொல்கிறோம்? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான் என்று அல்லாஹ் சொன்னான் என்று சொல்கிறோம், அல்லாஹ் தீர்ப்பு செய்து விட்டான் என்று சொல்கிறோம், அல்லாஹ் முடிவு செய்து விட்டான் என்று சொல்கிறோம், அல்லாஹ் மார்க்கமாக்கி விட்டான் என்று சொல்கிறோம். எனவே அல்லாஹ்வினால் இந்த பூமியில் நாங்கள் பிரதிநிதியாக ஆக்கப்பட்டுள்ளோம். எதற்காக? தீர்ப்பு கொடுக்கின்ற விடயத்தில், உண்மையை கொண்டு தீர்ப்பு வழங்குகின்ற விடயத்தில் என்பதைத்தான் நான் மேலே ஓதிக்காட்டி அந்த வசனம் எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றது. எனவே நாங்கள் இந்த பூமியில் மக்களுக்கு மத்தியில் உண்மையை கொண்டு தீர்ப்பு கொடுப்பதற்கு அல்லாஹ்வினால் பிரதிநிதியாக நாம் ஆக்கப்பட்டுள்ளோம். நீதம் செலுத்துகின்ற விடயத்தில், நீதத்தை நிலைநாட்டுகின்ற விடயத்தில் பிரதிநிதியாக ஆக்கப்பட்டுள்ளோம். உண்மையை நிலைநாட்டி பாத்திலை, அசத்தியத்தை இல்லாமலாக்குகின்ற விடயத்திலே நாம் பிரதிநிதியாக ஆக்கப்பட்டுள்ளோம். எனவே அல்லாஹ்வினால் பிரதிநிதியாக ஆக்கப்பட்ட நாம் அவனுடைய படைப்புகளுடைய விடயத்தில் எங்களில் ஒருவர் மூலமாக குறை இடம்பெறுவதிலிருந்து நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை கூறி இந்த இடத்தில் நேரத்தை கவனத்தில் கொண்டு முடித்துக்கொள்ளலாம் நினைக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய திங்கட்கிழமை இஷாவுடைய தொழுகையை தொடர்ந்து இந்த பூமியில் அல்லாஹுடைய பிரதிநிதிக்குரிய இரண்டாவது கருத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.